ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty தேர்ஸ்டே எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், வீக்லி ஃபியூச்சரோட லெவல்ஸ் வந்து என்னென்ன லெவல்ஸ் இருக்க போகுது, ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் என்னென்ன லெவல்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும், ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பற்றியும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நமக்கு ஸ்பாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 25,600ல வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மாக 25,600 வந்து நம்ம ஏடிஎம்மாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் நமக்கு வந்து ஓடிஎம் எது ஐடிஎம் எது அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் கால் அப்படிங்கிறது வந்து 25,700, இது வந்து OTM call. OTM put 25,500 அப்படிங்கிறது ஓடிஎம் புட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஓடிஎம் புட்டு, இது வந்து ஓடிஎம் கால். ஓகேங்களா? அதாவது 100 பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஸ்டாடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏடிஎம் கால் அண்ட் புட்டு, இது ரெண்டும் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸ்ட்ராங்கிளை பொறுத்த வரைக்கும் OTM call and OTM put இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்டாடல் இல்லாட்டி ஷார்ட் ஸ்ட்ராங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லாங் ஸ்டாடல் லாங் ஸ்ட்ராங்கல் அப்படிங்கிறது நம்ம பை பண்ணுறது. நீங்கள் ஸ்டாடல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து காமனாக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஷார்ட் பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட் நடக்குது. ஸோ அதனால அது வந்து ஷார்ட் ஸ்டாடல் ஷார்ட் ஸ்ட்ராங்கல் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா straddle and strangle. Okay, so active கான்ட்ராக்டில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்டில் நம்ம ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் ஏன் நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அதுக்கு ஒரு ரீசன் வந்து சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 ஸ்ட்ரைக் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? 3 ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது ஏடிஎம், ஓடிஎம் கால், அப்புறமா ஓடிஎம் புட்டு, 3 ஸ்ட்ரைக் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் ஒரு ஒரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒரு கால் இருக்கும், ஒரு புட்டு இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஏடிஎம்க்கும் கால் அண்ட் புட்டு இருக்கும். ஓகேங்களா? ஓடிஎம் புட்டு இருக்கும், காலும் இருக்கும். ஓகே, 2 3 ஸ்ட்ரைக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஆப்ஷன் இருக்கும், ஒரு புட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 6 ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6 கான்ட்ராக்ட் வந்து சூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டை வந்து பார்த்துருவோம்.
ஆக்டிவ் கான்ட்ராக்டில் ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்டில் உங்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதில் வந்து நமக்கு ரேஞ்ச் வந்து தெரிஞ்சிடும், என்ன ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் இருக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 புட் ஆப்ஷன் இருக்குது, 700 கால் ஆப்ஷன் இருக்குது. 26,000 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து 400 பாயிண்ட் வந்து ஓடிஎம்மாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால இதை வந்து விட்டுருங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து 25,800. இப்போ 700க்கு மேலே வந்து ஒரு 100 பாயிண்ட் ஓடிஎம் கால் வந்து இருக்குது. இங்கே 700 வந்து ஓடிஎம் தான், 800 100 பாயிண்ட் வந்து ஓடிஎம்மாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 25,700 பிலோ புட் ஆப்ஷன் 25,600 இருக்குது, 25,500 புட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து ரேஞ்சாக வந்து பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து 25,700 அப்படிங்கிறது ரேஞ்சாக இருக்குது. இப்போ ஸ்பாட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 25,600ல வந்து ஸ்பாட் க்ளோசிங் ஆயிருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்குக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்க போகுது. 25,500லேருந்து 700 அதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் 25,800 அப்படிங்கிறது நமக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரைக் இருக்குது. ஸ்பாட் க்ளோசிங் 25,600ல க்ளோஸ் ஆயிருக்குது. லோ வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் 25,500 புட் இருக்கு. மேலே ஸ்டாடல் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது, இல்லாட்டி கேப் டவுன் ஸ்லைட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆகுது அப்படின்னா 25,500ல சப்போர்ட் எடுத்து 700 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். 700 பிரேக் பண்ணுச்சுன்னா அடுத்து வந்து 800 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். இந்த 25,800 பிரேக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து 26,000 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் மார்க்கெட் வந்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அரைவ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து 25,700 அப்படிங்கிறது ரேஞ்சாக வந்து இருக்குது. 25,600 பேஸ் பண்ணி சப்போர்ட் லெவல் 25,474 அப்படிங்கிறது சப்போர்ட் 1 ஆகும். சப்போர்ட் 2 வந்து 25,413 அப்படிங்கிறது சப்போர்ட் 2வாக இருக்குது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து பார்த்தீங்கன்னா 25,762 அப்படிங்கிறதும், ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து 25,812 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2வாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் நெக்ஸ்ட் வந்து இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த support level and resistance level நம்ம வந்து ஸ்பாட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்குமா இல்லாட்டி சப்போர்ட் எடுக்குமா அப்படிங்கிறத விட நம்ம வந்து வீக்லி ஃபியூச்சரை தான் நம்ம வந்து பார்க்கணும். That's called synthetic future. இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நமக்கு எப்படி மந்த்லியில் 3 மந்த்ஸ்க்கான கான்ட்ராக்ட் வந்து எப்படி இருக்குதோ ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து வீக்லி ஃபியூச்சர் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா every month future contract expiry ஆகும்போது spot is equal to future அப்படிங்கிற மாதிரி முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி முடியும் போது நமக்கு ஸ்பாட்டோட ஃபியூச்சர் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு 25,597ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ current month November month contract future contract 25,708ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபியூச்சர் க்ளோசிங் வந்து 25,708ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்பாட் க்ளோசிங் வந்து 25,597. நவம்பர் மந்த் ஃபியூச்சருக்கும் ஸ்பாட் க்ளோசிங்க்கும் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ் 111 ரூபாய் வந்து வித்தியாசம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வித்தியாசம் அப்படிங்கிறது தான் ஆப்ஷனுக்கு ப்ரீமியமும் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து வீக்லிலையும் நமக்கு வந்து வீக்லி ஃபியூச்சர் வந்து இருக்குது. ஸோ நமக்கு எப்படி வந்து spot is equal to future அப்படிங்கிறது மந்த் எண்டில் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஆப்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கரண்ட் எக்ஸ்பைரியில் ஸ்பாட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 25,600ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இந்த கால் அண்ட் புட் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. கால் ஆப்ஷன் க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 162ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து 125ல க்ளோஸ் ஆயிருக்குது. ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பாருங்க. ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ எண்ட் ஆஃப் the expiry எடுத்துக்கிட்டீங்கன்னா ATM call 25,600 call and put. இப்போ சப்போஸ் மார்க்கெட் வந்து 25,600ல வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அப்போ காலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், 0.05ல வந்து க்ளோஸ் ஆகும். புட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 0.05ல க்ளோஸ் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு வந்து கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் 37 ரூபா வந்து வித்தியாசம் வந்து இருக்கு அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர். இந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது எப்படி கால்குலேட் பண்ணணும்? ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம், 25,600 ஸ்ட்ரைக் ப்ரைஸு. வித்தியாசம் கால் ஆப்ஷன் அண்ட் புட் ஆப்ஷனுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா 37 ரூபா வருது. அந்த 37 ரூபா ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணிங்கன்னா 25,637 அப்படிங்கிறது உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து இந்த இடத்துல வந்து ஆக்ட் ஆகுது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து 25,636 அப்படிங்கிறது இது வீக்லி ஃபியூச்சர். ஓகேங்களா? இந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் எடுத்துப்போம். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஸ்பாட் வந்து தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ட்ரேட் பண்ணுறது வீக்லி ஃபியூச்சரில் வந்து ட்ரேட் பண்ணுறோம், அதாவது வீக்லி ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஸ்பாட் வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. இது வந்து எதில் ஒர்க் ஆகும் அப்படின்னா வீக்லி ஃபியூச்சரில் ஒர்க் ஆகும். ஸோ நம்ம இண்டிகேட்டரில் வீக்லி ஃபியூச்சரை வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
ஸ்பாட்டை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் ஒர்க் ஆகணும். ஸோ இது வந்து வீக்லி ஃபியூச்சர். இது வந்து இதுதான் சப்போர்ட் ஒர்க் ஆகணும், இல்லாட்டி ரெசிஸ்டன்ஸில் போயிட்டு ஒர்க் ஆகும். ஸோ நம்ம நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துருப்போம். ஸோ அது வந்து ஒர்க் ஆகாது. ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட் என்ன செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ 25,600 வந்து ஸ்பாட் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மணி தான் நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ அதுதான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இப்போ 100 பாயிண்ட் இந்தி மணி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 25,500 call option and 25,700 put option வரும், ஏடிஎம் பேஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 25,500 call and 25,700 put option வந்து நம்ம சார்ட் வந்து ஆன் பண்ணிக்கலாம். சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கும் சேமாக இருக்கும், புட் ஆப்ஷனுக்கும் சேமாக இருக்கும். சப்போர்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 144, சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 99 அப்படிங்கிறது சப்போர்ட் 2வாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு வேறையாக இருக்கும், புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து வேறையாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியத்தில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 1 கால் ஆப்ஷனுக்கு 262, ரெசிஸ்டன்ஸ் 2 312, ரெசிஸ்டன்ஸ் 3 வந்து பார்த்தீங்கன்னா 373 அப்படிங்கிறது இருக்கும். புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து பார்த்தீங்கன்னா 225, கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா 286, புட் ஆப்ஷன் ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா 358 அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? இந்த லெவலுக்குள்ள ட்ரேட் ஆகும். ஓகே, ஸோ நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் 2 ரெசிஸ்டன்ஸ் 3 இதோட நம்ம பார்க்க வேண்டியது ரெசிஸ்டன்ஸ் 1 சப்போர்ட் 1 இந்த ரேஞ்சுக்குள்ள தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து பார்க்கணும். ஸோ இதில் சப்போர்ட் எடுத்ததுன்னா நம்ம வந்து என்ட்ரி போய்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 25,500ல இருந்து 25,700 இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஓகேங்களா? ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல இருக்குது, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லும் இந்த ரேஞ்சு தான் நமக்கு வந்து இருக்குது. 25,500 இப்போ ஐடிஎம்மா வந்து இருக்குது, 100 பாயிண்ட் வந்து ஐடிஎம்மா இருக்குது. எக்ஸாம்பிள் 100 பாயிண்ட் வந்து ஓப்பன் ஆகிட்டு நெகட்டிவ் ஓப்பன் ஆகுது அல்லது ஃபிளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு கீழே இறங்கி வருது அப்படின்னா இப்போ இது வந்து என்னவா மாறும்? 100 பாயிண்ட் ஐடிஎம்மா இருக்கிறது நமக்கு ஏடிஎம்மா வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏடிஎம்மா மாறும்போது நமக்கு ப்ரீமியம் ப்ரைஸ், ஓகேங்களா? ஸோ இது வந்து சப்போர்ட் 1 வரணும். ஓகேங்களா? அப்போ சப்போர்ட் 1 வந்துச்சுன்னா இது வந்து ப்ரீவியஸ் டே க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம வந்து கிரியேட் பண்ண சப்போர்ட்டு. பட் லைவ்ல ஸ்லைட்டாக வந்து ப்ரீமியம் வந்து டிகே ஆகும். அந்த டிகே ஆகும்போது நமக்கு கொஞ்சம் லிட்டில் பிட் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன ப்ரைஸ்க்காக நம்ம வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரில் நமக்கு என்ன லெவல் வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன லெவல் கிரியேட் ஆயிருக்குது? 25,636 வந்து கிரியேட் ஆயிருக்குது. நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது எத்தனை பாயிண்ட் இந்தி மணி எடுத்துருக்குறோம்? 100 point in the money. Okay, so 25,500 வந்து எடுத்துருக்குறோம். ஸோ டோட்டல் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 136 அப்படிங்கிறது கிரியேட் ஆயிருக்குது. ஸோ அப்போ இந்த 136 அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஏடிஎம்மோட சப்போர்ட்டாக இருக்கும் லைவ்ல. ஓகேங்களா? ஸோ 136 வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி என்ட்ரி எடுத்துக்கலாம். இந்த 136லேருந்து 144 இந்த ரேஞ்சில் தான் நம்ம வந்து பை என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் மார்க்கெட்டோட நாளைக்கு உண்டான லெவல்ஸ். ஓகே, ஸோ ஆப்ஷன் ப்ரீமியத்தோட Mathematical லெவல்ஸ் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணி கோர்ஸை பற்றி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அலைஸ் ப்ளூவோட ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ரெஃபரல் லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீ டிஸ்கஷன் வந்து குரூப் வந்து இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்மளோட ரெஃபரல் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீ குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு அலைஸ் ப்ளூவில் நம்ம 50% கோர்ஸ் ஃபீஸ் வந்து ஆஃபர் வந்து தரோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பற்றியும் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.